வந்து பொள்ளாச்சிக்கும் பல்லடத்துக்கும் இடையில. இன்னைக்கு சொல்லணும்னா பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை லைவுக்கு வரணும். இடையில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு ரெண்டு வாரமாக எனக்கு கால் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. பொள்ளாச்சிக்கு பக்கத்துலங்க, பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் எனக்கு வந்து ஒரு வீடு நான் கட்டிகிட்டு இருக்கேங்க, ஃபார்ம் ஹவுஸு. எனக்கு வந்து நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பாதி கட்டிட்டேங்க. எனக்கு விவரம் தெரியாமல் இன்ஜினியர் இல்லாமல் நான் வந்துட்டு பாதியிலோட என்னோட கனவாக நினச்சி நான் கட்டினேன். அது வந்து எனக்கு சரியாக வரல. மோல்டு பாதி போட்டு பாதி நிற்கிதுங்க. நீங்கள் கொஞ்சம் எனக்கு வந்து எனக்கு வேலையை பார்த்துட்டு எனக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சு, என்ன பண்ணுறதுன்னு பாரு, இன்றைக்கி வேறு லைவ் போடணும். சார் சார் சரிங்க சார், நீங்கள் காலையில் காலையில் வாங்க சார். காலையிலேயே நான் சொன்னேன், வாங்க நான் இப்போ ரெடியாக இருக்கேன், வேணா கிளம்பி போகலாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் வந்து உடுமலை உடுமலைப்பேட்டையில் இருக்கேங்க. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே நீங்கள் கிளம்பி வாங்க சார், நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை மணிக்கு கிளம்புனோம். ரெண்டரை மணிக்கெலாம் போயிட்டோம் சைட்டுக்கு. பார்த்தீங்கன்னாக்கா அவரும் வந்துட்டார். அந்த பேசுகிறோம் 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 பேசிக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளோ லேட் ஆகிடுச்சிங்க, இவ்வளோ லேட் ஆகிடுச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் கிளம்பி வந்துட்டுருக்கிறேன். லைவ் போடணுமே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காண்டி இப்போ பாருங்கள் காரில் தான் வந்துட்டுருக்கிறேன். பொள்ளாச்சி டு பொள்ளாச்சியிலேருந்து நம்ம திருப்பூருக்கு இப்போ காரில் தான் நான் வந்துட்டுருக்கிறேன். சரி என்ன பண்ணுறதுன்ட்டு இப்போ கார்லேயே லைவ் போட்டுடலாம். ஏன்னா எதுக்கு லைவ்னு புதுசாக வரவங்களுக்கு தெரியாது, ஏற்கனவே லைவுக்கு வரவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு கனவு வீட்டை கட்டலாம் அப்படின்னம்னா அதுக்கு ஒரு இன்ஜினியரோ ஒரு த்ரீ டி டிராயிங், அதாவது எலிவேஷன் பண்ணணும். அந்த டிராயிங்கெல்லாம் போட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னாக்க நமக்கு கரெக்டான ஒரு இன்ஜினியர் போய் பார்த்தோம்னாக்க ஒரு ஒரு வாஸ்துக்காகவே நம்ம போகிறோம்னு வச்சுங்களேன். ஒரு வாஸ்துக்காக ஒரு இன்ஜினியர்கிட்ட ஒரு வாஸ்துபடி, ஏன்னா முத முதல்ல ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வாஸ்துபடி வீடு கட்டலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதை எப்படி நம்ம அமைக்கலாம் அப்படின்னு தெரியாது. ரெண்டாவது ப்ராப்பராக எப்படி நம்ம ஒரு ஃபுட்டிங், அதாவது கம்பி டீட்டெயில் வச்சு ஒரு ஃபுட்டிங்கை வந்து நம்ம எடுத்து நம்ம முறைப்படி வீட்டோட அஸ்திவாரம் தான் நமக்கு முக்கியம். அதை எப்படி நம்ம பலமாக நம்ம செய்யணும் அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு தெரியாது. அப்போ அதை தெரிஞ்சுக்கலான்னு ஒரு இன்ஜினியர்கிட்ட போனோம் அப்படின்னாக்க தெரி தெரிஞ்சுக்கலான்னு ஒரு இன்ஜினியர்கிட்ட போனோம் அப்படின்னாக்க அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு இப்போ அவங்கள பார்க்கணுங்கிற ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும். அப்படியே பார்த்து அவர்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னாக்க அவருக்கு ஒரு டூ டி டிராயிங் போடுறதுக்கு ஒரு கொடுக்கணும். இல்லைன்னா அவங்க மொத்த ரேட்டு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும் வீடு. அப்படின்னா தான் அவங்க வந்து நம்ம கேட்குற ஒரு சந்தேகத்தை அவங்க கிளியர் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த சேனல் நம்ம உருவாக்குனதே பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அதுக்கு தான். இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து வீடு கட்டணும்னு நினைப்போம், வீடு கட்டிக்கிட்டு இருப்போம். நம்ம ஒரு மேஸ்திரியை வச்சு கட்டணும்னா அவங்களுக்கு ப்ராப்பராக அவங்கள கீழே வந்து கீழே இருந்து நேராக கம்பியை ஸ்ட்ரைட்டாக ரெடி பண்ணி ஒரு மெஷர்மெண்ட் பண்ணி ஒரு வேலை செய்வாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி செய்ய வராது. நம்ம என்னதான் பண்ணுறது அப்படின்னு யார்கிட்ட போய் டவுட்டு கேட்கறது அப்படின்னு தெரியாமல் நம்ம தடுமாறி போயிருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சேனல் நம்ம உருவாக்குனதுக்கு காரணமே இந்த மாதிரி புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கும் அதே மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். நம்ம சேனலில் Lavan Builders, L A V A N, Lavan Builders, இந்த சேனலில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னாக்க எல்லா ஒரு நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். வீடு இப்படி தான் ப்ராப்பராக கட்டணும், வீடு இப்படி தான் நீங்கள் ப்ராப்பராக கட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த Lavan Builders அப்படிங்கிற சேனல் உள்ளே போனீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதுக்காக இந்த சேனலை நான் ஆரம்பித்ததுக்கு காரணமே மேக்சிமம் நீங்கள் இந்த நீங்கள் லைவ்ல வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடு கட்டுறவங்களா இருக்கிறவங்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பயனுள்ள ஒரு லைவாகவும் இருக்கும். இதே மாதிரி வா நான் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? பயனுள்ள தகவலாக உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, நீங்கள் ஏதாவது டவுட்டு கேட்குறீங்க அப்படின்னாக்கா வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம லைவ் வருவோம். இந்த லைவை பாருங்க, நான் காரில் வந்துட்டு இருக்கிறேன், என்ன பண்ணுறதுங்க, சரி நம்ம லைவ் போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் உங்களுக்காக தான். ஏதாவது டவு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெகுலராக வரவங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த வாரம் ஏதாவது கேட்போம், இந்த வாரம் இந்த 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 அளவுக்கு வேலை நடந்திருக்கு வீட்டு வேலை அப்படின்னு ஒரு இருக்கும். சரி அடுத்த வாரத்தில் நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. நான் இந்த வாரம் வரலன்னா உங்களுக்கு அது வரேன்னு சொன்னாங்க வரலையே அப்படின்னு ஒரு இது இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த லைவுக்கு வந்திருக்கேன், சரிங்களா? Sivakumar sir, hi sir, hi sir. Sivakumar sir அவர் பார்த்தீங்கன்னாக்க வாரம் வாரம் நம்ம லைவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவர் சிவகுமார் சார். நன்றி சார், நன்றி சார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இதே மாதிரி தொடர்ந்து நமக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு நமக்கு இந்த வாரம், அதாவது இந்த வாரம் மட்டும் நமக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் சரௌண்டிங்லேயே, கோயமுத்தூர் அதாவது கோயமுத்தூர், அப்புறம் பல்லடம், அப்புறம் பெருமாநல்லூர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மங்களம், பல்லடம் பக்கத்தில் மங்களம், பல்லடம், இந்த மாதிரி ஏரியாவிலிருந்தே நமக்கு ஐம்பது கால் வந்திருக்குதுங்க. எனக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நம்ம வீடியோவை பார்த்து மட்டும் எனக்கு ஐம்பது கால் பக்கம் வந்திருக்குதுங்க. நான் மேக்சிமம் என்னன்னா பண்ணி பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் என்ன எனக்கு தெரிய வருதுன்னா, நிறைய பேர் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கேரளாவில இருந்து கூட பண்ணாங்க.
கேரளாவில் அது கூட பண்ணாங்க.
நம்ம தமிழ் ஆள் வந்து திருவனந்தபுரங்க, திருவனந்தபுரம் கேரளாவில இருந்து அவங்க அங்கே போய் செட்டில் ஆயிருக்காங்களாட்டுக்கு. அங்கே போய் செட்டில் ஆயிட்டு அவங்க வந்து அந்த, ஏன்னா அங்கே போனதுனால அவங்களுக்கு அந்த ஒரு சூழ்நிலை, அதாவது அங்கே உள்ள சூழ்நிலை அவங்களுக்கு பிடிச்சிருக்காட்டுக்கு, அங்கே உள்ள மாதிரி எனக்கு வீடு கட்டி தரணுங்க, நீங்கள் பண்ணித்தாங்க அப்படின்னு பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் இதுல என்ன எனக்கு தெரிய வருதுன்னா, நிறைய பேர் வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. ஆனா ஆஹ் அவங்களுக்கு ஆஹ் யாருக்கிட்ட போய் நம்ம சொல்றது, கரெக்டான ஆள் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் இங்க பெரிய சிரமங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? படிக்கட்டு மார்க்கிங் வீடியோ அருமை சார். சிவகுமார் சார் ரொம்ப நன்றிங்க சார். சார் சிவகுமார் சார், உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேங்க சார். படிக்க படி வந்து மார்க்கிங் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அது வந்து எவ்வளோ தெளிவாக ஒரு சாதாரண மனிதர், இப்போ சாதாரண ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க அந்த படி மார்க்கிங் வீடியோவை பார்த்தா கட்டலாம். நான் அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்ல வந்து அதை சொல்லுங்கள் சார், சரிங்களா? நீங்கள் படிக்கட்டு வீடியோ மார்க்கிங் வீடியோ நீங்கள் பார்த்தேன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் கேட்குறேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார், சரிங்களா? ஏன்னா இங்கே நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த லைவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, ஏன்னா இதெல்லாம் முக்கியமானதுங்க. படிக்கட்டுலாம் நம்ம செய்வோம். படிக்கட்டு வந்து ஒவ்வொரு வீட்டுலலாம் பார்த்தீங்கன்னா படி மார்க்கிங்கே பண்ண மாட்டாங்க. படி மார்க்கிங் பண்ணாம அவங்க பாட்டுக்கு ஒரு ஸ்டே காங்கிரீட் போட்டு டேப்பர் அடிச்சிருவாங்க. டேப்பர் அடிச்சுட்டு படிக்கட்டுனா எப்படி வருங்க சொல்லுங்க? ஒரு படி எட்டு இன்ச்சு வரும், ஒரு படி ஏழு இன்ச்சு வரும், ஒரு படி ஆறு இன்ச்சு வரும். ஒவ்வொரு இடத்துல படியே வராதுங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குங்க. நம்ம படியில ஏறும் போதே நமக்கு தெரியும், ஒரு படி உயரமா இருக்கும், ஒரு படி ஆஹ் உயரம் கம்மியா இருக்கும். அப்படிங்கிறப்ப ஆஹ் எல்லாமே ஒரு கணக்கு தாங்க, மெஷர்மெண்ட். நம்ம எல்லாமே கட்ட, நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா எல்லாமே மெஷர்மெண்ட்டுக்காக இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு வந்து கரெக்டான வீடா கட்ட முடியுங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பிரச்சனை இல்லைங்க சார். நான் சொல்றது புரிஞ்சுங்க. ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பிரச்சனை இல்லை.
ஒரு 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 இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே போயிடுச்சுனாலே அந்த வீடு கரெக்டாக வராதுன்னு அர்த்தம். நான் சொல்றது புரியுதுங்களா? அதை தான் சொல்கிறேன். எல்லாமே மெஷர்மெண்ட்டுக்காக இருந்துச்சுன்னா அந்த வீடு கரெக்டாக கீழே இருந்தே கீழே இருந்து கரெக்டாக உங்களுக்கு எந்த பக்கமும் இப்படி சாயறது, அந்த அப்படி அப்படி ஒதுங்கிறது, இப்படி வராமல் ஸ்ட்ரைட்டாக வரும். மெஷர்மெண்ட் கரெக்டாக நம்ம டூ டி டிராயிங் கொடுக்குறோம்னா அந்த டூ டி டிராயிங்காக நம்ம மெஷர்மெண்ட்டு எடுத்து நம்ம பில்டிங்கை காலம்லாம் ரைஸ் பண்ணி ஷூ மார்க்கிங் பண்ணி பில்லர் பாக்ஸ் எல்லாம் போட்டு பாக்ஸ் எல்லாம் போட்டு காங்கிரீட் போட்டோம், காங்கிரீட் போட்டு பிரிக் ஒர்க்கெலாம் வேலை செஞ்சோம் அப்படின்னாக்க உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு பில்டிங் அமையுங்க. எங்கேயுமே கீழே இருந்தே கரெக்டாக அஸ்திவாரம், ஃபுட்டிங்லேருந்து அஸ்திவாரத்துலேருந்து எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்காக வரும். மெஷர்மெண்ட் தவறுனுச்ச அப்படின்னா தான் மெஷர்மெண்ட் தவறுனுச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு பில்டிங் வந்து பேலன்ஸ் பத்தாது. புரியுதுங்க நான் சொல்கிறது? இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு பத்துக்கு பதினாறு வீடுன்னு ரூமுன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்துக்கு பதினாறுல கீழே வந்து நம்ம மார்க்கிங் வந்து நம்ம டூ டி டிராயிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? பத்துக்கு பதினாறு அப்படின்னு ஒரு ரூம் வரணும்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னாக்க, இங்கே ஃபுட்டிங்க்கு நம்ம மார்க்கிங் பண்ணி கொடுப்போம், சரிங்களா? ஆனால் ஃபுட்டிங் கரெக்டாக மார்க்கிங் பண்ணி அந்த கரெக்டாக மெஷர்மெண்ட்டுக்காக அந்த ஃபுட்டிங் நோண்டி அந்த ஃபுட்டிங் மார்க் பண்ணி இங்கே தான் பில்லர் வரணும் அப்படின்னு நம்ம டிராயிங் கொடுப்போம். அதுக்கு நேராக அந்த பில்லர் வந்துருச்சு அப்படின்னாக்க அந்த வீடு வந்து பத்துக்கு பதினாறுங்கிற ஒரு ரூம் கரெக்டாக மேலேயும் அதே மெஷர்மெண்ட்டுக்காக வரும், பத்துக்கு பதினாறுங்கிற ரூமு. அதுவே நம்ம இப்போ ஒரு மேஸ்திரியை வச்சு செய்கிறோம், ஒரு புரியாதவருக்கு, அதாவது இன்ஜினியரிங்லேயே புதுசாக வந்தவங்கலாம் நிறையா பேர் இருக்கிறாங்க, படிச்சுட்டு புதுசாக வந்தவங்களாம் தெரிய நிறையா பேர் இருப்பாங்க. அங்கே காலேஜில் காலேஜில் பார்த்தீங்கன்னாக்க அங்கே சொல்லி கொடுக்கறது ஒன்றா இருக்கும், இங்கே வந்து நடைமுறையில் இங்கே பில்டிங் சைட்டில் வந்து பார்க்குறப்ப அது ஒரு நடைமுறையில் இருக்கும். அந்த படிப்புக்கும் இந்த நடைமுறைக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மெஷர்மெண்ட்டு மேக்சிமம் பண்ண தெரியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நல்ல அனுபவம் உள்ள ஒரு மேஸ்திரிக்கு இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் பண்ணி கரெக்டாக ஃபுட்டிங் குழி மார்க்கிங் பண்ணி பண்ணுறது ரொம்ப சிரமம், சரிங்களா? சிவகுமார் சார், படிக்கட்டு வீடியோ விளக்கம் தெளிவாக புரியும், தெளிவாக புரியும்படி சொன்னீங்க. வீட்டுக்கு படிக்கட்டு மார்க்கிங் மிக முக்கியம் சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார் சிவகுமார் சார். இதுதான் சார். இப்போ ஒரு நார்மலாக ஒருத்தங்க பார்க்குறாங்க நம்ம வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நான் மேக்சிமம் வந்து இங்கிலீஷில் நான் பேசவே மாட்டேன். ஏன்னா எனக்கு அவ்வளோக்கு பேச வராது, அதுதான் உண்மையும் கூட. நான் தெளிவாக நம்ம இப்போ ஒரு வீடு சாதாரண இப்போ ஒரு நம்ம அப்பா அம்மா எல்லாரும் நம்ம அப்பா அம்மாவிலேருந்து தாத்தா பாட்டிலேருந்து எல்லாமே வாடகைக்கு தான் வீடு எடுத்து இருந்திருப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஒரு கூரை வீட்டில் இருந்திருப்பாங்க, ஓடுல் வீட்டில் இருந்திருப்பாங்க, வாடகைக்கு வீடு இருந்து இருந்திருப்போம். புதுசாக நம்ம தலைமுறையில நான் தான் முத முதல்ல வீடு கட்டுறேன் அப்படிங்கிறவங்க. ம் படி சிவகுமார் சார், ஆ படிக்கட்டு மார்க்கிங் எளிதில் புரியும்படி இருந்தது. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இதை தான் சார் எனக்கு ஒவ்வொரு நம்ம என்னோட ஒவ்வொரு வியூ வியூவர்ஸும் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு சாதாரண மனித மனிதர்களுக்கும் புரியணும். என்னோட வீடியோ அப்படிதான் இருக்கும். லெவன் பில்டர்ஸுங்கிற வீடியோ வீடியோவில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் லெவன் பில்டர்ஸுங்கிற யூடியூப் சேனலில் உள்ளே போய் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்க யாராக இருந்தாலும் அது அந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வந்திருக்கனோ அது உங்களுக்கு கரெக்டாக வந்து அடைஞ்சிருக்கும். அதுதான் என்னோட நான் அதுக்காக தான் முதல்ல நான் ஆரம்பிச்சது காரணமே. சரி, புரியுதுங்களா? நான் எளிமையான மனிதர்களுக்கு வந்து நம்ம பேசுறது புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த சேனலை ஆரம்பிச்சது. சில பேர் வந்து இன்ஜினியருங்க வந்துட்டு நிறையா யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, அதை மேக்சிமம் சில அந்த ப படிக்காதவங்கன்னு சொல்லல, சில பேர்த்துக்கு அது புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு இது இருக்காது மேக்சிமம், சரிங்களா? நம்ம வீடியோவை பொறுத்தவரையிலும் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல் எந்த வீடியோவுமே புரியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வராது. எல்லா வீடியோவுமே இப்படி பண்ணுனா இப்படி வரும். ஆனால் நான் சொல்றத கரெக்டாக பண்ணுனீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வீடு கட்டலாம். சொல்ற புரியுதுங்களா? அப்படிதான் நான் எல்லா இதுவுமே நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் maximum Lavan Builders Lavan Builders அப்படிங்கிற சேனலில் உள்ளே போய் பாருங்க. விமல்குமார் ப்ரோ, நீங்கள் டிரைவரா? இல்லைங்க சார், நான் டிரைவர் இல்லைங்க. நீங்கள் பாதியில் வந்து கேட்கறதுனால உங்களுக்கு புரியல. நம்ம வந்து சைட்டு விஷயமா நம்ம வந்து இது வந்து Lavan Builders அப்படிங்கிற சேனலுங்க. நாங்கள் வந்து பில்டிங் ஒர்க்கு மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு நம்ம வீடு மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கட்டி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வாரம் வாரம் நம்ம லைவ் போட்டுட்ருப்போம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு சைட்டு விஷயமா ஒரு கிளைண்ட் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நான் காலையிலேயே பார்க்கலாங்க அப்படின்னு சொன்னேன். சாயங்காலம் லைவ் போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் காலையிலேயே போய் நம்ம சைட்டை பார்க்கலாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர் இருந்துக்கிட்டு இல்லைங்க சார், ஒன்றரை மணிக்கு தான் சார் எனக்கு டைம் இருக்குது, அப்போ வாங்க சார், கொஞ்சம் கோவிச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியே அதனால இப்போ பொள்ளாச்சிக்கும் பல்லடத்துக்கும் இடையில எனக்கு அந்த ஊர் அந்த கிராமத்து பேர் கூட எனக்கு சரியா தெரியலைங்க. இப்போ அங்கே தான் போயிட்டு காட்டாம் காட்டாம்பாடி காட்டாம்பாடின்னு நினைக்கிறேங்க. காட்டாம்பாடி தாங்க. அந்த ஊருக்கு தான் இப்போ போயிட்டு ரெண்டரைக்கு போனேங்க. இன்ன வரையிலும் பேசி டைம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம திருப்பூர் வந்துகிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க சரி லைவ் போட்டே ஆகணுமே, நம்ம ரெகுலரு ரெகுலராக நம்ம லைவுக்கு வரவங்கெல்லாம் ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினைப்பாங்க. சரி நம்ம வரலன்னா அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் சரி கார்லேயே லைவ் போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நான் கார்லேயே லைவ் போடுறேங்க. நான் டிரைவர்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? ம் மேக்ஸிமம் இந்த Lavan Builders L A V A N அப்படிங்க அப்படிங்கிற சேனல் உள்ளே போயிட்டீங்கன்னா, Lavan Builders அப்படிங்கிற சேனல் உள்ளே போயிட்டீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு நம்ம என்ன எப்படி கட்டலாம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லி தெளிவாக உங்களுக்கு புரியும். ரெண்டாவது எனக்கு எந்தெந்த சரௌண்டிங்கில் இப்போ வருது கால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, கோயம்புத்தூரில் சூலூர் சூலூர் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து வருதுங்க. அப்புறம் சரவணம்பட்டி சரவணம்பட்டிங்கிற ஏரியாவிலேருந்து நமக்கு கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலேருந்து நிறையா கால்ஸ் வருது. அதே மாதிரி பல்லடம் பக்கத்து வருது. அதுக்கப்புறம் பெருமாநல்லூர், திருப்பூர் பெருமாநல்லூர் பக்கத்து நமக்கு கால்ஸ் அதிகமாக வருது. இவங்கெல்லாம் எனக்கு கால் பண்ணி எனக்கு வீடு கட்டி கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மேக்சிமம் நான் நான் அடுத்தவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுக்கும் நான் புரியும்படி அந்த வீடு எப்படி கட்டலாம் அப்படிங்கிற புரியும்படி நான் சொல்றதுக்கு தான் காரணம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னன்னு சொல்லுங்க கமெண்ட்ஸில் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, hi Selvam Bhanupriya, hi, okay okay. ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை உள்ளே போய் பாருங்கள். இதில் நான் எதை சொல் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க மெட்டீரியல் கான்ட்ராக்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுல என்னென்ன வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூறுக்கெலாம் மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு இங்கே நிறையா பேர் இருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற நிறையா இது இருக்குதுங்க. கட்டி கொடுக்கறதுக்கு இங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க. நான் வந்து நான் வந்து என்னத்தில் நான் வந்து ஆயிரத்தி எட்நூறுக்கும் கட்டலாம், ஆயிரத்தி ஐநூறுக்கும் கட்டலாம். எனக்கு அந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறுக்கும் ஆயிரத்தி எட்நூறுக்குலாம் என்னால் கட்ட முடியாதுங்க. ஏன்னா என்னால் வந்து என்ன பண்ண முடியுமோ நான் அதை தான் செய்ய முடியும். I am from Kerala, Tamizha Tamizha Tamil. என்னது அப்பா அப்பா நான் தான் ஜானு, என்னோட மகங்க லைவுக்கு வந்திருக்காங்க. நான் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கூட இங்கே கட்டுறதுக்கு இங்கே இருக்கிறாங்க எல்லாருமே. நான் அவங்கள பற்றி நான் பேசலைங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணுறாங்கன்னா அதுக்கு தகுந்த கம்பியை தான் போடுவாங்க, அதுக்கு தகுந்த பில்லரை தான் போடுவாங்க, அதுக்கு தகுந்த கிரேடு பீமை தான் போடுவாங்க, அதுக்கு தகுந்த மெட்டீரியல் தான் போடுவாங்க. சரிங்களா? அதை தான் நான் சொல்ல வரேன். நான் ரெண்டாயிரத்தி முந்நூறு முந்நூற்றி ஐம்பதுக்கு பண்ணுறேன் அப்படின்னாக்க நான் வந்து டாடா ஸ்டீல் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அல்ட்ராடெக் சிமெண்ட்டு, அப்புறம் ராம்கோ சிமெண்ட்டு, இந்த மாதிரி பிராண்டு, நான் சொல்கிறது பிராண்டுங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதில் நான் என்னென்ன வரும்னு நான் தெளிவாக சொல்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நம்ம Lavan Builders L A V A N அப்படிங்கிற சேனல் உள்ளே போய் பாருங்கள். எங்களை பற்றின ஒரு புரிதல் வரும். ஏன்னா இந்த லைவில் நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு மேக்சிமம் ஓரளவு புரியலாம். மேக்சிமம் எங்களை பற்றி முழுசாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னாக்க நீங்கள் L A V A N Lavan Builders ஒரு நாலஞ்சு வீடியோவை நம்ம வீடியோவை போய் பாருங்கள் அந்த சேனலில் போய். அப்போ தான் எங்களை பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு வரும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம வீடியோவை ஒரு அஞ்சாறு வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு மட்டும் எனக்கு வந்து நீங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் நீங்கள் கொடுக்க வேணாங்க. நீங்கள் வாங்க, டைரெக்டாக வந்துட்டு நம்ம சைட்டை நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களே அந்த சைட்டை நேராக விசிட் பண்ணி பாருங்கள். நேராக விசிட் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு நாங்கள் என்னென்ன பொருள் போடுறோம், நான் வீடியோவில் சொன்னது மாதிரியே இந்தந்த பொருள்லாம் போட்டிருக்கேன் நான். நீங்கள் நேராக வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் ஃபுல் ஃபினிஷிங்கான வீட்டையும் நீங்கள் பார்க்குறப்ப ஓகே, நமக்கு நான் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு என்ன பொருள் போடுவனோ என்ன சுவிட்சு போடுவனோ எல்லாமே அந்த வீட்டில் இருக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பேசனும் அதே மாதிரி லெட்டின் பேசனு, அப்புறம் டேபு, இதெல்லாம் வந்து இதுதான் போடுவாங்கன்னு உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா வந்துடும். நான் சொல்றது புரியுதுங்களா? உங்களுக்கு இந்தந்த பொருள் தான் நமக்கு போடுவாங்க இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுல அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டவுட்டும் வராது. சரிங்களா? எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த பொருள்லாம் போடுவாங்க, ஒரு கிளியரான ஒரு ஐடியா வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க மேற்கொண்டு பேசி நம்ம வீடு ஸ்டார்ட் பண்ணி நம்ம வேலையை ஆரம்பிக்கலாங்க. இதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் போயிடுச்சுங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. இந்த வாரத்தோட ஏன்னா காரில் போயிட்டு இருந்தா என்னால் சரியாக உங்கள்கிட்ட பேச முடியல, அதனால சொல்கிறேன். மேக்சிமம் இன்னைக்கு லைவ் போட்டே ஆகணும். ஏன்னா நம்மளோட ரெகுலராக வர ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னாக்க இதாக ஆயிடுவாங்க. அப்படிங்கிறதுனால தான் ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு இருப்பாங்க, கேட்க முடியாமல் போயிடுச்சு, அவங்க வரலையே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் இந்த லைவ் கார்லேயே நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாக்க எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இருபத்தி ஒரு நிமிஷம் போயிருக்குதுங்க. என்னன்னு பார் சொல்லுங்கள். லைவை முடிக்கலான் இருக்கிறேன். அடுத்த வாரம் இதே ஞாயிற்றுக்கிழமை மேக்சிமம் ஆறு மணிக்கெலாம் நான் லைவ் போட ஆரம்பிச்சிட்றேங்க. இந்த தடவை கொஞ்சம் இதாகிடுச்சு, கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் வீடியோலாம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும், கோச்சிக்காதீங்க. பாய் பாய். ஏதாவது இருக்குங்களா? ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. லைவ் நிப்பாட்ட போகிறேன்.
சா சார் இனி துவங்குத இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். Lavan Builders வணக்கம், நன்றி.